pushpa 2 படத்தோடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல வந்து அல்லு அர்ஜுன் ஒரு அர்த்தநாரீஸ்வரர் வேஷம் போட்டு ரொம்ப மாசா ஒரு பயங்கரமா ஒரு போஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஷூட் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த படக்குழு அவரே இல்லை, பட் அந்த படக்குழுக்கு வந்து வர வழியில ஒரு விபத்து நடந்திருக்கு பஸ்ல. ஸோ அந்த இம்பேக்ட் தான் இங்கே உங்களுக்கு விபத்தா கன்வே ஆச்சா அப்படின்ற மாதிரி நிறைய டாக்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியால போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து?
அதில்
வசூல் ரீதியா இந்த படம் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்க.
அங்கே எவ்வளோ போட்டாங்க?
250 கோடி போட்டு.
உங்கள் சந்தேகங்கள் தீர சித்தயோகி பேரம்பலவாணன் பாரம்பரிய ஜோதிடரை அணுக இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். 50 ஆண்டுகள் 5 தலைமுறை பாரம்பரியம் கொண்ட சித்தயோகி பேரம்பலவாணன் சுவாமிகள் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா pushpa 2 படத்தோடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல வந்து அல்லு அர்ஜுன் ஒரு அர்த்தநாரீஸ்வரர் வேஷம் போட்டு ரொம்ப மாசா ஒரு பயங்கரமா ஒரு போஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஷூட் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த படக்குழு அவரே இல்லை, பட் அந்த படக்குழுக்கு வந்து வர வழியில ஒரு விபத்து நடந்திருக்கு பஸ்ல. ஸோ அந்த இம்பேக்ட் தான் இங்கே உங்களுக்கு விபத்தா கன்வே ஆச்சா அப்படின்ற மாதிரி நிறைய டாக்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியால போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து?
நடிகர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய கலைக்காக தான் உயிரே கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லப்போனால், நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ராஜராஜ சோழன் படம் நடக்க பண்ணுறாங்க. எப்போதும் ஒரு டேக், 2 டேக், 3 டேக் கொடுத்துருவார். அதில் எது சூட்டபுளோ அப்போ அவர் தன்னுடைய எனர்ஜி அவர் கொடுக்கும்போது அவ்வளோ அற்புதமாக எல்லாரும் சந்தோஷப்படுறத அளவுக்கு அவருடைய அந்த எனர்ஜியை கொடுத்து பேசி முடிச்சிட்டார். முடிச்சிட்டு திடீர்னு பார்த்தா அப்படி போயிட்டு இப்படி திரும்புகிறார், அப்படி வாயை தடைக்கிறார், கையெல்லாம் ரத்தம். அப்போ உள்ளே இருந்த அந்த ஹார்ட் இருக்குல்ல, அந்த ஹார்ட்லேருந்து அந்த எனர்ஜி அவர் பாஸ் பண்ணும்போது உள்ளே இருக்க பிளட்டை வெளியில் வர்ற அளவுக்கு தன்னுடைய நடிப்பு திறனை அந்த கலைக்காக அவர் கொடுத்தார்ன்றதை முன்னாடி நடந்ததை கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல் ஒரு சமூக விழிப்புணர்வுக்காக, ஒரு சமூகத்துக்காக நம்மளுடைய தொழில்ன்றதை நம்ம அங்கங்கே அலைஞ்சி பல இடங்களுக்கு போகிறோம் வர்றோம், டயர்ட்னஸ் இருக்கும். அதில் ஒருவர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, அது டிரைவர்லேருந்து அதை கண்காணிக்கிறதுலேருந்து எல்லாருடைய ஜாதக அமைப்பும் அதில் இருக்கும். அந்த எல்லா மெக்கானிக்லேருந்து எல்லாருடைய இது இருக்கும் பொழுது அதை பணம் போட்டவர் இருக்கார்ல, முதலீடு அதுவும் இருக்குது, அந்த டைரக்ட் பண்ணுறவங்க இருக்குது. ஆனாலும் எது சுற்றி வந்தாலும் கடைசியில் யாரும் டைரக்டர்கிட்ட வந்துடும், இல்லை நடிகர்கிட்ட வந்துடும். அந்த ஹீரோ போனார், இது மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாதிப்பு ஹீரோவால் அல்ல, அந்த எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னு கேட்டால் நபர்களை குறிக்கும்போது 1ஆம் இடம் லக்னம்னு சொல்கிறோம். அவங்க சுகங்கள் கெடும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னாக்க சுகம் கெட்டு போச்சு, 4ஆம் இடம்னு சொல்கிறோம். இவர் வந்து இந்த 1ஆம் இடமும் 4ஆம் இடமும் மனதார ஒரு காரியங்கள் செய்யும்போது அது தொழிலாக இருக்கும்போது 10ஆம் இடம்னு சொல்கிறோம். இப்போ 1ஆம் இடம்ன்றது சிரசு, 4ஆம் இடம் என்பது மார்பு, 10ஆம் இடம் என்பது முட்டி. இது எதுக்காது முட்டிக்காலுக்கும் அதுக்கு முடிச்சு போடாதுன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ இது மாதிரி ஒரு மனம் ஒரு காரியத்தை செய்ய இந்த சிந்தை கொடுத்ததை இந்த கால்கள் செஞ்சு முடித்து அந்த தொழிலை எடுத்து வருவதனால அதில் வர்ற பாசிட்டிவை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிறோம். ஒரு நெகட்டிவ் வந்தால் அதற்கு காரணத்தை தேடி வேறு எதையாவது அதில் இணைக்கிறோம். அது மாதிரி இணைப்பதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஏன்னு கேட்டால் அப்படி நாங்கள் சாஸ்திரம் பார்க்கும்போது அங்கே வராது. அந்த படம் எடுக்கிறதுக்கு இவங்க போகும்போது பயணிக்கும்போது இந்த ப்ரோக்ராம் பண்ணுறாங்கல்ல, யாரோ நீங்கள் இன்னும் பாருங்கள், ஐயப்பன் கோயில் போகிறாங்க, போயிட்டு வரும்போது நேராக கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு தான் சொல்கிறோம். கோவிலுக்கு போன பிறகு இவங்க என்ன இருக்கிற சுற்றிர அந்த ஏரியாவில் இருக்கிற கோவிலெல்லாம் சுற்றிட்டு வருவாங்க. ஒரு சிலர் ரொம்ப புத்திசாலித்தனமாக இவங்க எதை மறந்துட்டு போனாங்களோ, எதை மறக்கிறதுக்காக சாமிகிட்ட போனாங்களோ அதையே வாங்கி கையில் எடுத்துகிட்டு வரவங்களும் உண்டு. அதனால் விபத்துக்கால ஆனானதும் உண்டு. நம்ம கேள்விப்படுறோமா இல்லையா? அது வந்து அவரவர்கள் செய்கிற காலநிலை. அந்த நேரம் வரையும் இவனுக்கு நல்லறிவை கொடுக்கறதுக்காக அந்த அந்த கூட்டு பிரார்த்தனை எல்லாரும் சேர்ந்து போகும்பொழுது நல்ல எண்ணத்தோட நல்ல எனர்ஜி அங்கே பாஸ் பண்ணும்போது வரையும் அது ஒத்துழைக்கும். அதுக்கு பிறகு அவங்க அந்த வேலை முடிஞ்சிச்சு இல்லை, அப்போ சுயமான தொழில் ஸ்தானத்தை விட்டு தான் சுயநலவை வரும்போது யாராவது ஒருத்தர் செஞ்ச மிஸ்டேக்காக இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே மாட்டுக்குவாங்க. அந்த மிஸ்டேக்கை யார் செய்ய வைப்பா? ராகுவோ இல்லை கேதுவோ தான் செய்ய வைக்கும். கேது சொல்லும், இதை செய்யாத, செஞ்சால் விபத்து இப்படி தான் வரும்னு பிரித்து விடும். அட இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடை வை, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடை வைன்னு ராகு என்னென்னா இழுத்து விட்ரும். அந்த விபத்தை பெருசாக கொண்டுட்டு போயிடும். இந்த ராகு கேது ரெண்டு நிழல் கிரகங்கள். ஒரு உயிர் உருவாகுவதற்கு அந்த ராகு கேதுங்கள் தான் செயல்படுது. ஒரு உயிரை போக்குவதற்கு அந்த ராகு கேதுகள் தான் செயல்படுகிறது. இங்கே ஒரு மனிதனுடைய சரியான நோக்கத்தை நோக்கி போகும்போது ஆன்மீகம் வேலை செஞ்சு அங்கே தெய்வீகமாக மாற்றுது. அதே அந்த தெய்வீகத்திலேருந்து சாதாரண மனித நிலைக்கு வரும்போது இவனுக்கு விபத்து, ஆக்சிடெண்ட்டு இது மாதிரி நடக்குது. இது இப்படி பிரிச்சுறாங்க. இதுக்கு நடுவில் கடவுளோ இறைவனோ அந்த செயல்படுத்தினவரோ காரண காரியங்கள் சொல்வதில் எந்த பயனும் இல்லைம்மா.
ஓகேங்கய்யா. அடுத்ததா நடிகர் அல்லு அர்ஜுனுடைய அந்த டேட் ஆஃப் பர்த்தை வச்சு அவருடைய அந்த படம் வந்து வெற்றி பெறுமா? இந்த மாதிரியான விபத்துக்கள்லாம் வந்து இனி வரும் காலங்கள்ல நடக்குமா? இல்ல இதோட அது முடிஞ்சிருமா அப்படின்ற மாதிரி பார்த்து சொல்ல முடியுங்களா?
ஒரு எப்பொழுதுமே தொழில் ஸ்தானத்துக்கு யார் அதிபதி யாருன்னா சனீஸ்வரர் தான்.
ஒரு தவறை சுட்டி காட்டுவரும் அவர் தான், அந்த தவறுலேருந்து திருத்துறவரும் அவர் தான், அதன் மூலம் தொழிலை உருவாக்குவரும் அவர் தான். அவருக்கு 4 வகையான பவர் உண்டு. அந்த எண்ணை கொண்டு இவருடைய பிறந்த எண்ணானது 8ஆம் நம்பரில் பிறந்திருக்காரு, 8 வந்துருச்சு. அப்போ அவர் தொழிலுக்கு உடையவர். இப்போ அந்த தொழிலுக்கு இவர் தான் உடையவர்ன்றதுனால யாரோ செஞ்சாலும் அவர் இவரோட பேர் வந்துருச்சா இல்லையா? அவர் காரணகர்த்தா வர்றாரு. அவருடைய கூட்டு எண் போட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து 38ன்னு வரும்போது ஒரு 3 8 வருது. அங்கே குருவும் சனியும் வருது. அப்போ குரு கூட இருந்தால் கெடுக்கும், 8 இருந்தால் குரு பார்வை கிடைக்கும். அப்போ அந்த சனியோட அந்த குரு இருக்கிறதுனால என்ன பண்ணுதுன்னா கெடுக்குது. ஒரு செஞ்ச தொழிலோடைய மகிமையை அது கெடுக்குது. எப்படி கெடுக்குது? ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பது போல தான் கெடுக்குது. அதனால் குரு கூட இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் ஒரு ஆசிரியர் இருக்காருன்னா மாணவர் இருந்தாலும் எது செஞ்சாலும் தப்பு தப்பு தப்புன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பான். அதனால் அவன் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆனால் 8 இருந்தால் நான் சொல்கிறதுக்கு நான் வரத்துக்குள்ளே முடிச்சு வைன்னு சொல்லுவான். அதனால் இவருக்கு பிறவி எண்ணும் விதி எண்ணும் எப்படி அமைஞ்சதுனாக்கா 8ன்னும் அது 38ன்னு அமைஞ்சதுனால இவருக்கு அந்த 8ம் ஒரு 3 11 ஆகுதுல, 11 ரெட்டை சூரியன் ஆகுது. ஆகையினால நல்லதும் கெட்டதும் அந்த சஞ்சலத்தை உருவாக்குவது இந்த எண் மூலமாக அவர் பிறந்த பிறவியும் உடலும் உயிரும் செய்வதை தவிர இவருக்கும் அதுக்கும் எந்த ஒரு தொடர்புன்னு சொல்ல முடியாது. அது எல்லா டீமையும் சார்ந்தது, நடந்த இடத்தை சார்ந்தது. அவர் அதுக்கு தான் நாங்கள் date of birth, time of birth, place of birth கேட்குறோன்னா ஏன் கேட்குறோன்னா, நீ இந்த திசையை நோக்கி போகக்கூடாது. ஒரு வரன் பார்க்க போகும்போது நாங்கள் என்ன சொல்கிறோம், கிழக்கு மேற்கு வீதி, தெற்கு வடக்கு வாசல், இது மாதிரி இடத்துல இது மாதிரி குழந்தைய நீங்கள் பார்க்க போங்க. அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க இல்லை, பின்னாடி பிறந்தவங்க இருக்காங்க. இந்த அங்கே அடையாளங்கள் சொல்லும்போது இந்த பூஜை போடும்போதே அவங்க சொல்லுவாங்க. பூஜை போடும்போது 4 நட்சத்திரம், திதி, கரணம், யோக வாரம் அதெல்லாம் பார்த்து அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் இந்நேரம் வச்சு பூஜையை பண்ணு. அதுக்காக என்னன்னாக்கா அந்த இடத்துல எங்கே ஐயரை சேர்க்குறோன்னா, அந்த குரு பகவானை எங்கே சேர்க்குறோன்னா அவரை கொண்டாந்து வச்சு எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கோ, நல்லதை கெட்டதை உன்னை சார்ந்ததுன்னு நம்ம குருன்னு அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறோம். அவர் என்ன செய்வார், எல்லாமே சமர்ப்பியாமி அன்னு சூரிய பகவான்கிட்ட சூரிய கதிர்கிட்ட அவர் சொல்லிடுவார். அவர் சொல்லிவிட்டு அந்த நம்ம பிரச்சனையை அவர் எடுத்துக்குவார், அவர் பிரச்சனையை சூரியன்ட்ட போட்டுவார். அதனால தான் அதை சமர்ப்பியாமியா, அதோட நான் சமர்ப்பிச்சிட்டேன் அன்னு நம்ம ஒரு சிந்தியாக வச்சுக்க மாட்டார். அவர் நிம்மதியாக தூங்குவார், நம்மளும் நிம்மதியாக தூங்குவார். நம்மளே பொறுப்படுத்த போனோன்னா அதுவாச்சா இதுவாச்சா இப்படியாச்சா அப்படியாச்சான்னு தான் மனசஞ்சலத்தை உண்டு பண்ணும். அப்படி தான் இது தவறான கருத்துக்களை தனக்குத்தானே உருவாக்கியிருக்காங்கம்மா.
இப்போ இந்த விபத்துகளெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெறும்? டீசரே வந்து இவ்வளோ அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ படத்தோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிருங்க.
பல இடங்களில் பல நேரங்களில் நம்ம வந்து எப்போதுமே அந்த எப்படி கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு பண்ணுறாங்களோ, எப்படி ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்களோ, அதே போல தான் ஒரு ஒரு நல்ல ஒரு செயலை வெளிக்கொண்டு வருவதற்காக அந்த காரியங்கள் செய்வாங்க. பலருடைய எண்ணங்கள், நம்ம எப்படி எடுத்தோமே, இவன் நம்ம இது மாதிரி வரலையே, அந்த ஏக்கங்கள் இருக்கலாம், எண்ணங்கள் பாதிப்பு வரலாம். சில பேர் இவ்வளோ கம்மியான ரேட்லேயும் இப்படி பண்ணிட்டானே, இப்படி பல ஏக்கங்கள் தாக்கங்கள் இதெல்லாம் சேர்ந்து கூட சிலருக்கு ஒரு கண் திருஷ்டின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதை தான் ஒட்டுமொத்தமாக இது நடந்து முடிஞ்சது முடிஞ்சது தான். அடுத்தது இந்த பயணிக்கும்போது ஒரு தோல்வியை கண்டு தானே வெளியில் போகுது. அப்போ ஒரு உந்து விசை தான் இருக்குமே தவிர நெகட்டிவாக போகாது, பாசிட்டிவாக தான் இருக்கும்.
ஒரு மாபெரும் வெற்றியை எதிர்பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக மக்களுடைய பேராதரவோட கண்டிப்பாக நடக்கும். அந்த இப்போ மக்கள்லாம் எப்படின்னு கேட்டாமா, 8ஆம் இடம்னு சொல்கிறதும் மக்களுடைய அமைப்பு யார் கொடுக்குறான்னா சனீஸ்வரர் தான் கொடுப்பார். இப்போ நீங்கள் இவர் இவரோட டீம் இருக்குல்ல, இந்த டீம் எல்லாம் உழைப்பாளிகள் டீம் தான். அங்கே போனவங்க எல்லாமே எல்லாருமே அந்த உழைப்பில் முன்னுரமாக தான் இருந்தாங்க. அவங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தவறுகள் வந்ததுனாலும் கூட அதுக்குள்ளே உள்ள ஒரு தவறுக அந்த இடத்துல சுட்டி காட்டிடுச்சு. அந்த வேலை முடிஞ்சுது. அடுத்த பயிற்சிக்கு அடுத்தது பயணத்திற்கு போகும்போது ஒரு படி ஏறுறோம்ல, அப்போ ஏறும்போது எனர்ஜியை கொடுத்து தானே போகணும். அந்த கீழ்ப்படியிலேருந்து மேல்படிக்கு போகும்போது அதை நம்ம என்ன பண்ணுறோன்னா உந்தி விட்டு அடுத்த படியில் கால் வைக்க தான் பார்க்கணும்.
வசூல் ரீதியா இந்த படம் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
அதாவதுமா இப்போ போனதோட இது எப்படி வசூலாகும், அதானே உங்கள் கேள்வி.
போன இது பார்த்தீங்கன்னா ஒரு 250 கோடி போட்டு எடுத்த பட்ஜெட் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் 370 கோடிக்கு மேலே எடுத்தாங்க. ஸோ அந்த வெற்றி இந்த படத்துக்கும் கிடைக்குமா அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
அங்கே எவ்வளோ போட்டாங்க?
250 கோடி போட்டு 370.
5 2 7 ஆச்சு. இங்கே எத்தனை கோடி எடுத்தாங்க?
370.
370. அங்கே 10 ஆச்சு. இங்கே 7, இங்கே 10, 3 எக்ஸ்ட்ரா வந்துச்சா? அங்கே 3 வந்துருச்சு. ஆனால் இப்போ என்னன்னாக்கா அது 4ஆக மாற்றிருங்க. 4% இப்போ ஒரு பர்சன்டேஜாக வச்சுங்க. 10 போடுறாங்கன்னா அப்போ 3 கிடச்சிது, இப்போ 4 கிடைக்கும். அதை விட ரைஸ் ஆகும். ஏன்னு கேட்டால் நிறைய துயரங்களையும் கஷ்டங்களையும் கடந்து தான் இவங்க போகிறாங்க. ஆகையினால் அப்போ இருந்த ராகு எங்கே இருந்தது? மேஷத்தில் இருந்தது. இன்றைக்கி இருக்கிற ராகு எங்கன்னா மீனத்தில் இருக்குது. அன்னைக்கு இருந்த ராகு வந்து கேது சாரத்தில் ராகு இருந்தது. அன்னைக்கு இருந்த வசூல் அந்த கேதுவும் ராகுவும் சேர்ந்து அந்த வசூல் கொடுத்தது. இன்றைக்கி புதனும் ராகுவும் சேர்ந்து, ஏன்னு கேட்டால் இந்த விளம்பரத்துக்கு அதிபதியே புதன் தான். அதை மிகுபடுத்தி காட்டக்கூடியவன் ராகு. அந்த படமே பிரம்மாண்டமாக போகுதுன்னு தானே சொன்னாங்க. அந்த திருஷ்டி தான் ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு பிரச்சனை தந்தது. தந்துட்டு அடுத்தது அதே ராகு என்ன பண்ண போகிறான்? சனியோட சாரத்தை நோக்கி தான் போக போகிறான். அப்போ சனி ராகு சேர்ந்தாவ அதுவும் ரெட்டிப்பாக மாற்றி விட்டுரும். தான் செஞ்ச தொழில் அவருக்கு மேலும் சிறப்பை தரும் என்ற நோக்கத்தை போக்கி தான் இதை இப்போ எடுத்து செல்லுதுமா.
அப்போ விபத்துக்கு காரணம் வந்து அந்த படத்தின் மீதான ஒரு கண் திருஷ்டி அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
கண்டிப்பாக அப்படி தான் இதுக்கு நம்ம எடுத்துக்கணுமே தவிர வேறு எதுவும் இல்லை.
உங்களோட பொன்னான நேரம் ஒதுக்கி ரொம்ப விரிவாக எங்களுக்கு தகவல்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி, வாழ்க.
உங்கள் சந்தேகங்கள் தீர சித்தயோகி பேரம்பலவாணன் பாரம்பரிய ஜோதிடரை அணுக இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும்.